ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ரேகா. இன்றைக்கி நான் வந்து என்ன விஷயத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க நம்ம aghori kalaiyarasan அவங்கள பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவங்க இப்போ ரீசெண்டாக அவங்க ஒய்ஃபு பிரகா இவங்களும் சேர்ந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே திரும்பவும் சேர்ந்துட்டாங்க. அதாவது சண்டை போட்டு ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்துட்டாங்க. எல்லாருக்குமே இது ஆச்சரியமாக தாங்க இருக்கும். ஏன்னா அப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டாங்க. எனக்கு இனிமேல் அவ வேண்டாம் அப்படின்ட்டும், இவங்க வந்து இனிமேல் எனக்கு அவன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் ரொம்பவே சண்டை போட்டு aghori kalaiyarasan அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவருன்னு சொல்லி நிறைய வார்த்தைகளை விட்டு ரொம்பவே ஃபைட் பண்ணாங்க. இதற்கிடையில் அவங்களுக்கு வந்து 3 பெண் குழந்தை வேற இருக்குங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்துட்டோம், இனிமேல் ரெண்டு பேரும் ஒன்றா தான் வாழ போகிறோம், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பேசியிருக்காங்க. சொல்லப்போனால் இதை விட ஒரு ஷாக் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பிக் பாஸில் வந்து ஜாயிண்ட் ஆகியிருக்காங்களாம். அவங்கள வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே செலக்ட் பண்ணியிருக்காங்களாங்க. தெரியலைங்க, அவர் எலும்பு கூடையே எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார். போக போக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் எலும்பு கூட கொண்டு வராமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கே அது ஆச்சரியமாக இருந்திருக்கு, நம்ம பிக் பாஸில் செலக்ட் ஆகிருக்கோமா அப்படின்ட்டு. அவங்க வந்து அது லாஸ்ட் டைம் வரையுமே நம்பலையாங்க, நம்மளாம் செலக்ட் ஆக மாட்டோம், நம்மளெல்லாம் செலக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. கடைசியாக அவங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு முந்தின நாள். அப்போந்தாங்க அவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்காங்க. போக போக ஷூட்டுக்கு போக போக தான் அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க. இதை விட என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு படத்தில் கூட நடித்து முடிச்சிருக்காராம் ஹீரோவாக. அந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாடா இந்த பையன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. சீக்கிரமாக அந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க மக்களே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து நாங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறோம், அதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், உங்களால் தான் நான் வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து உள்ளே போக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் தொடர்ந்து எனக்கு வந்து ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க போக போகிறாங்க. அவங்க வந்து ஆன்மீகத்தில் இருக்கும்போது அவங்கள பற்றி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் எப்படின்ட்டு. ஆனால் அவர் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படி இருப்பாருன்னு சொல்லி நான் மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். ஆனால் இனிமேல் நீங்கள் எல்லாருமே பார்க்க போகிறீங்க. ஸோ அதனால் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காங்க. அப்புறம் இவரை பற்றின அப்டேட்டான நியூஸ்களெல்லாம் இனிமேல் பிரகா தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதாவது அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாத்தையும் பிரகா வந்து தன்னோட யூடியூப் சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் கமெண்டில் வந்து கழுவி கழுவி ஊற்றாதுங்க அப்படின்னு வேற ரொம்ப ரெக்வெஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. ஏன்னா இவங்க பண்ண விஷயங்கள் வந்து அப்படி இருக்குங்க. சரி, எது எப்படியோங்க, அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கண்டென்ட் கொடுக்காங்களா இல்லை என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.